தனித்து கட்சியை வளர்த்து தமிழ்நாட்டில் பெயர் எடுத்து பார்ப்புகழ வாழ்ந்தீரையா. உங்களை பாவியமன் கொன்றானையா, உங்களை பாவியமன் கொன்றானையா. இல்லாத ஏழையர்க்கு எத்தனையோ திட்டங்களை தொகுத்து வகுத்தீரையா, எங்களிடம் சொல்லாமல் சென்றீரையா, எங்களிடம் சொல்லாமல் சென்றீரையா. என் உயிரை எடுத்துக்கொண்டு என் கணவரை விட்டால் என்ன, என் உயிரை எடுத்துக்கொண்டு கணவரை விட்டால் என்ன என்று சொல்லி அழுகலானார் தலைவி ஏங்கி மனம் ஆடலானார். அப்பா அப்பா என்று சொல்லி அழுகிறான் பிள்ளைகள், அப்பாங்க அப்பா என்று சொல்லி அழுகிறான் பிள்ளைகள், அழாமல் பார்க்கலியா, அவர்களுக்கு ஆறுதல் சொல்லலியா, அவர்களுக்கு ஆறுதல் சொல்லலியா. தேமுதிக என்று கட்சி ஒன்று வளர்த்து, தேமுதிக என்று கட்சி ஒன்று வளர்த்து 30 இடம் ஜெயித்தீரையா. அதிலே சிவ கொழுந்து ஒருவர் ஐயா, பண்ருட்டி சிவ கொழுந்து ஒருவர் ஐயா. எப்பொழுது பார்க்க போறோம் எங்கள் தலைவர் முகத்தை என்று சொல்லி அழுகலானார் மகளிர் ஏங்கி மனவாடலானார், மகளிர் ஏங்கி மனவாடலானார். சொந்த பந்தம் இருந்தும் சுற்றத்தார் பலர் இருந்தும் மண்ணுலகை மறந்தீரையா, நீங்கள் விண்ணுலகம் சென்றீரையா, நீங்கள் விண்ணுலகம் சென்றீரையா. எப்பொழுது பார்க்க போறேன் என் கணவர் முகத்தை நானும் என்று சொல்லி அழுகலானார் தலைவி சீரழிந்து போகலானார், தலைவி சீரழிந்து போகலானார். டிசம்பர் மாதத்திலே 28ஆம் தேதியிலே வியாழக்கிழமையிலே புரட்சி விண்ணுலகம் சென்றாரையா, புரட்சி மண்ணுலகை மறந்தாரையா.